ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group four pothutamilல twelfth Tamil புக்கில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்து டு லெவன்த் வரைக்கும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ டுவெல்த்து புக் பார்க்குறோம். இது பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் T N P S C Group ஃபோரில் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நூல் நூலாசிரியர்கள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, சிற்பி பாலசுப்ரமணியம். இவரோட நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் எழுதிய நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி. இந்த நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். பூஜ்யங்களின் சங்கிலி. இந்த ஐந்து நூல்களும் கவிதை நூல்கள். இது மட்டும் இல்லாம இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும், இது எல்லாமே உரைநடை நூல்கள். இது எல்லாமே இவரோட நூல்கள். ஏற்கனவே இதுல ஒரு கிராமத்து நதி அந்த நூல் வந்து அந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து தீசு நடராசன். இவர் எழுதிய நூல்கள் தமிழ் அழகியல், கவிதை எனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழின் பண்பாட்டு வெளிகள். அதாவது லெவன்த்து டுவெல்த்து டென்த்து எந்த புக்காக இருந்தாலும் சரி, நான் புத்தகத்தில் கொடுத்துருக்க எல்லா நூல் நூலாசிரியர்களையுமே உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் எல்லாத்தையுமே படிக்கணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஒரு சில ஒரு சில ஆசிரியர்கள் பேரை கேட்டால் நமக்கு ரொம்ப ஃபேமஸானவங்க மாதிரி இருப்பாங்க. அவங்களோடது முக்கியமாக எக்ஸாமில் கேட்கலான்னு நமக்கு தோணும். அது மாதிரி உங்களுக்கு எது தோணுதோ அதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. மற்ற ஆசிரியர்கள் நூலெல்லாம் ஒரு தடவை ரீட் பண்ணீங்கன்னா போதும். இப்போ தீசு நடராசன் அப்படின்றவர்லாம் ரொம்ப ஃபேமஸான எழுத்தாளர் கிடையாது. இப்போ தண்டி, பரளி நெல்லையப்பர் இது எல்லாமே புதுசு டுவெல்த்து புக்கில் உள்ளது. பெரும்பாலும் நமக்கு வந்து சுரதா, வாணிதாசன், முடியரசன் இது மாதிரி ஆசிரியர்களோட நூல்கள் தான் கேட்பாங்க. இருந்தாலும் நமக்கு புத்தகத்துல தான் பேஸ் அப்படின்றனால புத்தகத்துல இருக்கக்கூடிய எல்லா நூல் நூலாசிரியர்களுமே நான் கொடுத்துட்டேன். அடுத்து தண்டி, அவர் எழுதிய நூல் தண்டி அலங்காரம். அடுத்து கவிகேசரி சாமி தீட்சிதர், இவர் எழுதிய நூல் வம்சமணி தீபிகை. பரலிசு நெல்லையப்பர், இவர் எழுதிய நூல்கள் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி. அடுத்து ரா ஆ பத்மநாபன், இவரோட நூல் பாரதி கடிதங்கள். அடுத்து ஆறுமுக நாவலர். ஆறுமு ஆறுமுக நாவலர் வந்து நமக்கு வந்து மிக முக்கியமான எழுத்தாளர். அது மட்டும் இல்லாம தமிழுக்கு தொண்டு செய்த தமிழறிஞர்கள் அந்த டாபிக்லையும் இவரோட பேர் இருக்கும். இப்போ இவர் வந்து thirukural பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை, இந்த நூல்களுக்கு இந்த நூல்கள் எல்லாத்தையுமே பதிப்பிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம், இந்த ரெண்டு நூல்களை எழுதியிருக்காரு. அடுத்து ந பிச்சமூர்த்தி, இவர் எழுதிய நூல் காட்டு வாத்து. அகிலன் அவர்கள் எழுதிய நூல் நெல்லூர் அரசி. ந முத்துசாமி, இவர் எழுதிய நூல் சுவரொட்டிகள். ஐயப்ப மாதவன், இவர் எழுதிய நூல் மலைக்கு பிறகும் மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. இப்ப ஐயப்ப மாதவன் அதெல்லாம் புது கவிஞர்கள் அது மாதிரிதான் இருக்கு. ஆனா ந பிச்சமூர்த்தி, அகிலன் இவங்க குருவி மறந்த வீடு, இது ரெண்டுமே சிறுகதை தொகுப்புகள். தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள், இது எல்லாமே புதினங்கள்.
அடுத்து மாயூரம் வேதநாயகம், இவரும் முக்கியமான எழுத்தாளர். இவர் இவர் எழுதிய நூல் பிரதாப முதலியார் சரித்திரம். இதுதான் தமிழ்ல தோன்றிய முதல் நாவல், பிரதாப முதலியார் சரித்திரம். அடுத்து சித்தாந்த சங்கீரகம், பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி, இது எல்லாமே மாயூரம் வேதநாயகம் அவர்கள் எழுதிய நூல். இதுல சுகுண சுந்தரி, சித்தாந்த சங்கீகரம், பிரதாப முதலியார் சரித்திரம்லாம் ரொம்ப முக்கியமான நூல்கள். அடுத்து மா ராசமாணிக்கனார், இவர் எழுதிய நூல் பத்துப்பாட்டு ஆராய்ச்சி. நா காமராசன், இவர் எழுதிய நூல் கருப்பு மலர்கள். நா காமராசன் கருப்பு மலர்கள், இது ரொம்ப முக்கியமான நூல், ஏற்கனவே ஒரு டைம் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அடுத்து பக்தவச்சல பாரதி, இவர் எழுதிய நூல்கள் பனுவல், இலக்கிய மானிடவியல், பண்பாட்டு மானிடவியல், தமிழர் மானிடவியல், தமிழக பழங்குடிகள், பாணர் இனவரைவியல், தமிழர் உணவு. இதுல ஏற்கனவே தமிழக பழங்குடிகள் அப்படின்றத நம்ம சின்ன கிளாஸஸ்ல பார்த்துட்டோம். அடுத்து ஜலாலுத்தீன் ரூமி, இவர் எழுதிய நூல் மஸ்னவி. அடுத்து என் சத்தியமூர்த்தி, இவர் எழுதிய நூல் தாகங்கொண்ட மீனொன்று. பூ மாணிக்க வாசகனார், இவரை பூமணி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் எழுதிய நூல்கள் பாருங்க, அறுப்பு, வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள், இது எல்லாமே சிறுகதை தொகுப்பு. வெக்கை, பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை, இதெல்லாமே புதினங்கள். இதுல அந்த அஞ்ஞாடி அப்படின்ற நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து இவர் கருவேலம்பூக்கள் அப்படின்ற பேர்ல ஒரு திரைப்படம் ஒன்றையும் எடுத்திருக்காரு. அடுத்து வ சுபமாணிக்கம், இவர் எழுதிய நூல் கம்பரியார். ஏற்கனவே நம்ம ஆஹ் லெவன்த்து தமிழ்ல பார்த்திருந்தோம், கம்பன் யார் அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறது யாருன்னு. இங்க கம்பர் யார், இது ரெண்டுக்குமே ஆசிரியர்கள் வேற வேற கொடுத்துருக்காங்க. ஆனா புத்தகத்துல இருக்கிறத நான் அப்படியே கொடுத்துருக்கேன். அங்க வந்து கம்பன் யார் அப்படின்ற நூல் வந்து டி கே சிதம்பரனார்னு கொடுத்திருந்தாங்க. இங்க கம்பர் யார் அப்படின்ற நூலுக்கு வ சுபமாணிக்கம் கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே புத்தகத்துல இருக்கிறத தான் நான் கொடுத்திருக்கேன். ராஜாஜி, இவர் எழுதிய நூல் சக்கரவர்த்தி திருமகள். பரிதிமாற் கலைஞர், இவரும் முக்கியமான ஆசிரியர். இவர் எழுதிய நூல்கள் பாருங்க, ரூபாவதி, கலாவதி, இது ரெண்டுமே நாடக நூல்கள். நாடகவியல் அப்படின்றது இலக்கண நூல். அடுத்து இவரோட நூல் வந்து தனிப்பாசுர தொகை. இந்த தொ இந்த நூலை வந்து ஜியு போப் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. அப்ப தனிப்பாசுர தொகை அந்த நூலோட ஆசிரியர் யாரு? பரிதிமாற் கலைஞர். ஆனா அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா ஜியு போப். பெரும்பாலும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டா நமக்கு ஜியு போப் தான் ஆன்சரா இருப்பாரு. அடுத்து உவே சா, இவரோட நூல் இங்கே உயிர் மீட்சி அந்த ஒரு நூல் தான் கொடுத்திருக்காங்க. அடுத்து சுரதா, இவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். இவர் எழுதிய நூல்கள் துறைமுகம், தேன்மலை, மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும், இதெல்லாமே முக்கியமான நூல்கள்.
அடுத்து சி மணி, சி பழனிசாமி இவரோட பேரு. இவர் எழுதிய நூல்கள் யாப்பும் கவிதையும், வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, இது எல்லாமே இவரோடது, சி மணி அவர்களோடது. அடுத்து மறைமலை அடிகள், இவரோட நூல்களும் ரொம்ப முக்கியம். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், இதெல்லாமே இவரோட நூல்கள். அடுத்து ராமலிங்க அடிகள், நம்ம வள்ளலார்னு சொல்லுவோம் இல்லையா, அவரோட நூல்கள். திருவருட்பா, திருவருட்பாலேயே ஐந்தாவது திருமுறை தான் அந்த தெய்வமணி மாலையா இருக்கு. இது போன குரூப் ஃபோர்ல கொஷின் கேட்டிருந்தாங்க, தெய்வமணி மாலை அந்த நூல், ஆஹ் அந்த நூலை பத்தி ஒரு கொஷின் வந்திருந்தது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இது எல்லாமே இவரோட நூல்கள். அடுத்து திருஞான சம்பந்தர், முதல் மூன்று திருமுறைகளுமே திருஞான சம்பந்தரோடது. இந்த பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பி. இவரோட இவங்களோட நூல்கள் மொத்தமா சேர்த்து சேர்த்து அதுக்கு பேரு தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. மூவர் தேவாரம்னு சொல்லுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மூணு திருமுறைகள் திருஞான சம்பந்தரோடது. அடுத்த மூணு திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசரோடது. அடுத்து ஏழாம் திருமுறை சுந்தரரோடதா இருக்கும். எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகரோட அவரோடதா இருக்கும். மொத்தம் பன்னிரு திருமுறைகள், அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து தோப்பில் முகமது மீரான், இவர் எழுதிய நூல்கள் ஒரு குட்டி தீவின் வரைபடம், சாய்வு நாற்காலி, கூனன் தோப்பு. இதுல சாய்வு நாற்காலி அப்படின்ற நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இந்த சாகித்ய அகாதமி விருது பெற்ற எல்லா நூல்களையுமே நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். அடுத்து அசோகமித்ரன், இவர் எழுதிய நூல் ஒரு பார்வையில் சென்னை நகரம். நகுலன், அவரோட பேரு டி கே துரைசாமி. இவர் எழுதிய நூல்கள்லாம் மூன்று, ஐந்து, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், சுருதி இப்படின்ற பேர்ல சிறு சிறு தொகுதிகளா எழுதியிருப்பார் இவரோட தொகுப்புகள் நூல்கள் எல்லாத்தையுமே. அடுத்து பாலச்சந்திரன் சொல்லிக்காடு, இவர் எழுதிய நூல் சிதம்பர ஸ்மரண. இவர் வந்து ஒரு மலையாள எழுத்தாளரா இருப்பாரு. இவரோட நூல்களை தான் கே வி சைலஜா அப்படின்றவங்க சிதம்பர நினைவுகள் அப்படின்னு தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்து வைமு கோதை நாயகி, இவங்க எழுதிய நூல் இந்திர மோகனா. இந்த வைமு அதுக்கு அப்ரிவேஷன் பாருங்க, வைத்தமானதி வைத்தமாநிதி முடும்பை. இவங்க எப்படி அழைக்கப்படுறாங்க? நாவல் ராணி, சுதா மோகினி, ஏக அரசி அப்படின்லாம் அழைக்கப்படுறாங்க. அடுத்து சிவாஜி கணேசன், இவர் எழுதிய நூல் எனது சுயசரிதை. ரா காசிராசன், இவர் எழுதிய நூல் காப்பிய தமிழ். புதுமை பித்தன், இவங்களோட நூல் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். வே இறையன்பு, இவர் தான் இப்ப நமக்கு தலைமைச் செயலராக இருந்தவர், ஒரு ஐஏஎஸ்ஆகவும் இருந்தவர், தமிழை ஒரு மொழியா கொண்டு எழுதி பாஸ் பண்ணவங்க. இவரோட நூல்கள்லாம் இலக்கியத்தில் மேலாண்மை, வாய்க்கால் மீன்கள். இந்த வாய்க்கால் மீன்கள் வந்து தமிழ்நாடு வளர்ச்சித்துறையோட பரிசு பெற்ற நூல்.
அது மட்டும் இல்லாமல் ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா, ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள், இந்த நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. அடுத்து தமிழ் நதி, இவங்களோட பேரு கலைவாணி. இவங்க எழுதுனது அதன் பிறகும் எஞ்சும், நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது, சூரியன் தனித்தலையும் பகல், இரவுகளில் பொழியும் துயரப்பனி, கானல் வரி, ஈழம் கைவிட்ட தேசம், பார்த்தீனியம். இப்போ இதெல்லாம் ரொம்ப நமக்கு படிக்கணும்னு இல்லை. ஆனால் இந்த புதுமை பித்தன், அது மாதிரி மா ராசமாணிக்கனார் இவங்களோடதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இது மாதிரி புது கவிஞர்கள் அவங்களோடதெல்லாம் ஒன்று ரெண்டு தடவை ரீட் பண்ணீங்கன்னா போதும். ராஜமாணிக்கனார் எழுதுனது பாருங்க, மொஹஞ்சதாரோ அல்லது சிந்துவெளி நாகரிகம், சோழர் வரலாறு, பல்லவர் வரலாறு, பெரிய புராண ஆட்சி, தப்பா வந்துருச்சு, பெரிய புராண ஆட்சி ஆராய்ச்சி, பெரிய புராண ஆராய்ச்சி, தமிழ்நாட்டு வட எல்லை, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, புதிய தமிழகம், இது எல்லாமே மா ராசமாணிக்கனார் அவரோட நூல்கள். சுகந்தி சுப்பிரமணியன் இவங்க எழுதின நூல் புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம். ஜான் பன்யன் இவர் எழுதிய நூல் பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ். அடுத்து ஹெச் ஏ கிருஷ்ணன், கிருஷ்ணபிள்ளை இல்லை கிருஷ்ணனார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க எழுதின நூல் ரச்சன்ய யாத்ரிகம், போற்றி திருஅகவல், ரச்சன்ய மனோகரம், இது எல்லாமே இவரோடது. இவர் இவரோட நூல்களும் ஒரு தடவை கொஷின் கேட்டிருந்தாங்க. அடுத்து நல்லூர் நத்தத்தனார் இவர் எழுதிய நூல் சிறுபாணாற்றுப்படை. அடுத்து சாந்தா தத் இவங்க எழுதிய நூல் கோடைமலை. வ சுபமாணிக்கம் இவர் எழுதிய நூல் தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி. மயிலை சீனி வெங்கடசாமி இவர் எழுதிய நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள். கிவ ஜெகநாதன் இவரோட நூல் ஏழு பெருவள்ளல்கள். கண்ணதாசன் இவரோட நூல் இயேசு காவியம். அரு ராமநாதன் இவர் எழுதிய நூல் வீரபாண்டிய கட்டபொம்மன். இதெல்லாமே டுவெல்த்து புக்கில் இருக்க நூல். நான் முக்கியமான ஆசிரியர்கள் அது மட்டும் கொடுக்காம புத்தகத்தில் இருக்க எல்லா நூல் நூலாசிரியர்களையுமே கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் செலக்டிவாக படிங்க. இந்தந்த நூல் இந்தந்த ஆசிரியரை பற்றி கேட்க சான்ஸ் இருக்குது, நம்ம அதை நல்லா படிச்சுக்கலாம். மற்றதை ஒரு கிளான்ஸ் நீங்கள் ரீட் பண்ணுங்க போதும்.